ஒன்றா ரெண்டா ஸ்மாக்குகள் என் தலைவன் மகாவிஷ்ணுக்கு அப்படின்னு சொல்லி எந்த பக்கம் போனாலும் டம்மு டிம்முன்னு தூக்கி வச்சு அடிக்கிறாங்க. ஆனா இந்த பக்கம் போயிட்டு வரேன் டம்மு, ஆனா அந்த பக்கம் போனேன் டம்மு, என்னடா போற பக்கம்லாம் வந்துட்டு என்னைய தூக்கி வச்சு ஸ்மாக் அடிக்கிறீங்க, என்னைய பார்த்தா என்ன எப்படி தெரியுது உங்களுக்கு அப்படின்னு சொல்லி மஹாவிஷ்ணு அவர்கள் கோவப்பட்டாரு. பட் இப்ப வந்து ஜெயிலில் இருக்கிறார். பட் மஹாவிஷ்ணு அவர்கள் மேல எடுக்கப்பட்ட இந்த நடவடிக்கையில வந்துட்டு திமுகவுடைய அரசியல் ஆசைகளும் அவங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காக இதை அவங்க பண்ணிட்டாங்களா, டக்குனி தாண்டா சாக்குன்னு சொல்லி ஒரு பாஜகவுடைய ஒரு விங்க அடிக்கிறதுக்காகவோ இல்ல வந்து ஒரு இந்த இந்து அமைப்புகளெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி இடத்துல நாங்க அடிச்சும் காட்டுவோம், நாங்க வந்து அப்படி ஒண்ணு இந்துக்களுக்கான கட்சி கிடையாது, எங்களை வந்து நீங்க பிஜேபி மாதிரி எங்களை நீங்க நடத்துறீங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி பிற்போக்கு சிந்தனைகளை பேசக்கூடிய சம்பவங்களை மீது கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றத காட்டுறதுக்காகவா, இது எப்படிங்கிறத நம்ம வந்து இன்னொரு பக்கம் பார்க்கலாம். பட் ஆனா அதே சமயத்துல இன்னொரு சைடு பாத்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்கள்ல இப்போ வந்துட்டு இருக்கிறது ரெண்டு விஷயங்கள். ஒண்ணு, நம்மளுடைய மஹாவிஷ்ணு ஐயா அவர்கள் வந்துட்டு இதை விட இன்னும் நிறைய பண்ணிருக்காப்ல, இது என்ன விஷயம், இன்னும் பெரிய ஸ்பெஷல் ஐட்டம்லாம் உள்ள இருக்கு அப்படின்ற மாதிரி என் தலைவன் இன்னும் போட்டிருக்காப்ல. இது சாதா தோசை நான் சாப்பிட்டது, உள்ள ஆனியன் ரவா, பன்னீர் தோசை, மஷ்ரூம் மக்கினி தோசை அதெல்லாம் வச்சிருக்கேன் பாக்குறியான்ற மாதிரி என் தலைவன் உள்ள அடுக்கி வச்சிருக்காப்ல. ஒண்ணு ஒண்ணா பார்ப்போம் நம்ம. இன்னொரு பக்கம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் இப்ப என்ன வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரியே தமிழக அரசு பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்து அமைப்பை சாராத ஒருத்தர், ஒரு கிறிஸ்துவ அமைப்பை சேர்ந்தவர், கிறிஸ்துவர்கள் உள்ள வந்து மத போதகம் பண்ணிருக்காங்க. அந்த மத போதகத்தை கேள்வி கேட்க துப்புள்ள வக்குல்ல அப்படின்னு சொல்லி பல பேர் இப்ப வந்து கேள்வி கேட்டுக்கிறாங்க தமிழக அரசை பார்த்து. அப்ப அது மீது நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னா, ஐயா கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம். நாங்க என்ன நடவடிக்கை எடுப்போம் சொல்லுங்க. நீங்க என்ன 2021 2 3 எப்ப நடந்துச்சு, எந்த பள்ளிக்கூடம் எப்ப சொல்லுங்க, இந்த அனுப்புறேன் என் டீம் பாய்ஸ் ரெடியா, ஓகே அங்கேயே இருங்க சொல்லுங்க எங்க அப்படின்னு கேட்டா, அண்ணே அது 2013 நடந்துச்சுனே. ஆமா 2013 வீடியோ ஒண்ணு யூடியூப்ல பார்த்தேன். என்னைய பார்த்தா நான் ஜோக்கர் மாதிரி தெரியுதா? ஏய் 2013 நான் எங்கடா இருந்தேன் ஆட்சியில? 2013 அதிமுக தான் ஆட்சியில இருந்துச்சு. அவன் கிட்ட போய் கேளு ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு, நான் என்ன பண்ணுவேன் இதுக்கு அப்படின்னு திமுக டப்புன்னு அப்படி ஒரு பதில போடுறாங்க. சோ இப்ப இதுல வந்து நிறைய அரசியல் சாயங்கள் தான் வழக்கம் போல அப்படியே இந்த பக்கம் ஒரு பூசு அந்த பக்கம் ஒரு பூசுன்னு எல்லாம் பூசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? சோ இதை வந்து இந்த அரசியல் சாயங்களை வெளுக்க வச்சு பார்த்தா இது எப்படி இருக்கும், ஒரு வெள்ளை துணியா பார்க்கும்போது இந்த சர்ச்சை எப்படி இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோடைய இறுதியில பார்க்க போறோம். அதே நேரத்துல மஹாவிஷ்ணு அவர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் இது மாதிரி பண்ணிருக்காப்புலங்கிற ஸ்பெஷல் ஐட்டத்தையும் நம்ம வந்து இறக்க போறோம். ஸோ முதல்ல நம்ம வந்துட்டு ஸ்பெஷல் ஐட்டத்தை இறக்கிடுவோம். மஹாவிஷ்ணு அவர்கள் என்ன பேசிக்கார் அப்படின்னா, அதாவது ஒரு ஆண் மகனாகிய நீங்க, இது வந்து எப்படின்னா 18 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு மட்டும்தான் அந்த வீடியோ, அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே. அதனால வந்து யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் யாராவது வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா 18 வயதுக்கு கீழே நீங்க இந்த வீடியோ ஓட்டி போய் வெளியே போயிடலாம். ரைட். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ஆண் மகன் தன்னுடைய விந்தை வந்து வெளியேற்றக்கூடாது, வெளியேற்றுறது உங்களுடைய வேலை கிடையாது. நான் சொல்றதை கேளுங்க. 12 வருஷத்துக்கு சேமிச்சு வைங்க, சேமிச்சு இந்த பேங்க்ல போடுறது அப்படின்னு கேட்கக்கூடாது. வெயிட் பண்ணுங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, 12 வருஷம் சேர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வயிற்றுக்கிட்ட நெஞ்சுக்கிட்ட கழுத்துக்கிட்ட வந்து வாய் மூக்கெல்லாம் தாண்டி கண்ணை தாண்டி நெத்தியில பிதுக்கிட்டு வந்து நின்றுரும்.
அப்படின்னு அவர் சொல்றாரு. சோ நெத்தி பொட்டுக்கு நீங்க உங்களுடைய மொத்த விந்துக்களையும் சேமிச்சு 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 கொண்டு வந்து நிறுத்திட்டீங்கன்னா இனிமேல உலகத்தின் கட்டுப்பாடுல நீங்க இருக்க மாட்டீங்க, இந்த உலகம் தான் உங்க கட்டுப்பாட்டுல இருக்குன்னு என் தலைவன் சொல்றாப்புல. ஓஹோ, இது வேறையா அப்படின்னு கேட்டா இதை நம்ம நக்கல் செய்யக்கூடாது, கிண்டல் செய்யக்கூடாது. அதை முதல்ல நான் சொல்லிக்கிறேங்க, தயவு செய்து யாருமே அதை முதல்ல செய்யாதீங்க. ஏன்னா இது ஒவ்வொருவருடைய நம்பிக்கை. உங்களுக்கு இதுக்கு வந்து இதுக்கு ஆதாரமே இல்லாத ஒரு நம்பிக்கை, இதுக்கு பேர் நான் வச்சிருக்கிறது மூட நம்பிக்கை நீங்க சொல்லலாம். இது வந்து ஆதாரமே அற்றது, இது வந்து ஒரு முட்டாள்தனம் நீங்க சொல்லலாம். இது ஆதாரமே இல்லாத ஒரு கேளிக்கையான ஒரு விஷயம் நீங்க சொல்லலாம். ஆனா இது ஒருவருடைய நம்பிக்கையை சார்ந்தது. இந்து மதத்தை சார்ந்தவர்கள் இதை நம்புகிறார்கள். முற்பிறவியில நீங்க செஞ்சதுதான் வந்து இந்த பிறவியில உங்களுடைய பிரச்சனைகளாக வருது அப்படின்னு மஹாவிஷ்ணு அவர்கள் சொன்னது எப்படி வந்து அவர்கள் சொல்லக்கூடிய இந்துக்களுடைய அந்த புத்தகங்கள்லையும் நூல்கள்லையும் இருக்குதுன்னு அவங்க சொல்றாங்களோ, திருமூலர் சொல்லியிருக்காரு. திருமூலரை தாண்டி ஒரு நாள் கேள்வி கேட்க முடியுமா? திருமூலரை விட ஒரு புத்திசாலி இந்த உலகில் உண்டா அப்படின்லாம் கேட்கிறாரு அவர். திருமூலர் யாரு? Right, okay. So வந்து அதெல்லாம் நம்ம விட்டுருவோம். ஸோ இப்போ எனக்கு என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மஹாவிஷ்ணு அவர்கள் குண்டலேனி அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. இதுதான் இந்த மேட்டர் இருக்குல்ல, ஏத்தி கொண்டாந்து டங்கு நீங்க நிப்பாட்டுறது, அதுக்கு பேர் குண்டலேனி ஆகும். குண்டலேனியை ஆக்டிவேட் பண்ணணும். நீங்க குண்டலேனியை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா அது world will be under your control. You know, like யாரு நீங்க வந்து பாத்தீங்கன்னா, ஏய் கம் ஹியர்னா வருவான், ஏய் கோமேன்னா ஓடியே போயிடுவான். நீங்க அவனை இப்படி போடா அப்படின்னு டக்குன்னு பறப்பான். நீங்க பாக்குற பார்வைக்கு இந்த உலகத்துடைய அசைவுகள் மாறும், நெருப்பு பத்தி எரியும், தண்ணி அப்படியே மும்மாரியா பொழியும். நீ என்ன வேணா பண்ணலாம். அந்த world is under your control. இந்த உலகமே உன் கட்டுப்பாட்டிற்குள் நீ கொண்டு வர முடியும். 12 வருடம் உன்னை நீயே கட்டுப்பாட்டில் வைத்து நெத்திப்புட்டில் ஏத்தி உன் விந்துகளை டொம்பந்து வைத்தாள் அப்படின்னு தான் இப்ப அவரு சொல்லியிருக்காப்ல. ஸோ இதை வந்து இதுக்கு முன்னாடியும் பல பேர் சொல்லியிருக்காங்க. இப்ப இதுல என்ன நம்ம பார்க்கணும்னா, ஓ மஹாவிஷ்ணு மட்டும்தான் அதை சொல்லியிருக்காரா, இதுக்கு முன்னாடி இதை வேற யாரும் சொல்லலையா அப்படின்னா எங்க சொல்லியிருக்காங்க? ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிக்கூடத்துல ஆன்மீகமே பேசக்கூடாது உங்களுக்கு யாருக்காவது சொன்னாங்களா? யார் சொன்னா? யார் சொன்னா அப்படின்னா சட்டத்துல இடம் இருக்குதா அப்படின்னா கேள்வி கேட்டிருக்காரு மஹாவிஷ்ணு. ப்ரோ ஹாய், ஜெயில இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஹாய், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? Article 28 of the Indian constitution, இந்திய சட்டமைப்புல ஆர்டிகல் 28 என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட், நம்மளுடைய அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிக்கூடங்கள்ல எந்த இடத்துலயுமே எந்த ஒரு மதத்தை சார்ந்த சொற்பொழிவோ மத போதனையோ நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. ரைட், வெரி குட். வாங்க, ஜெயில இருந்து சீக்கிரம் எப்போ வரீங்க? சீக்கிரம் வர முடியாது, பட் வந்த உடனே நீங்க சொல்லுங்க, நம்ம ஒரு இன்டர்வியூ எப்படியாவது பேசி ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம் நம்ம. அது ஒரு பக்கம். ஸோ அதனால இதை வந்து இவர் தான் பண்ணியிருக்காரா, இவர் மட்டும் தான் பண்ணியிருக்காரா, இதெல்லாம் தப்பா, சொல்லக்கூடாததை சொல்லிட்டாரா, தவறானதா அப்படின்னா இது உங்களுடைய நம்பிக்கை. அதை நாங்கள் இதுவரைக்கும் தப்பு சொல்லலை. யாரு வேணா உங்களுடைய நம்பிக்கைகளை வச்சுக்கோங்க. ஆனா அந்த நம்பிக்கையை நீங்க பொது வழியில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பள்ளி மாணவர்கள் மத்தியில சொல்லும் போது அது கேள்வியாக எழுப்பப்படுது இல்லையா? எதுக்கு நீங்க வந்து எல்லா மதத்தை சார்ந்த குழந்தைகள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்க உங்களுடைய வெறும் இந்த சமயத்தை இந்த மதத்தை சார்ந்த இவர்கள் மட்டுமே இருக்கிறார்கள், இதை கற்றுக் கொடுப்பதற்காக நாங்கள் இவர்களை அனுப்புகிறோம்னு பெற்றோர்கள் அனுப்புறாங்கல்ல. இப்போ வந்து முஸ்லீம் பள்ளிக்கூடங்கள் இருக்குது, வெறும் முஸ்லீம்கள் போவாங்க, முஸ்லீம் பள்ளிக்கூடமே அது பேரே முஸ்லீம் பள்ளிக்கூடம், முஸ்லீம்கள் தான் போவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த முஸ்லீம் கல்வியில அந்த இதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, ஏதோ அதெல்லாம் கத்துப்பாங்க அவங்க, அதுக்குன்னே போவாங்க அவங்க. அந்த மாதிரி ஸ்கூல்ல அந்த மாதிரி சொல்லி கொடுக்கும்போது யாரும் கேள்வி கேட்க போறது கிடையாது. இந்துக்களுக்கு அந்த மாதிரி நீங்க ஏதாவது இந்த குருகுலம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்களே, அந்த மாதிரி எதையாவது வச்சு நீங்க நடத்துறதோ, ஒரு பாடசாலையில நீங்க வந்து சமஸ்கிருதத்துல வந்து இந்த வேதங்கள் மந்திரங்கள் சொல்லி தரதை எப்படி சொல்லி தரலாம்? வேதம் வேலைக்கு ஆகுமா? முதல்ல வேதமே பொய், சமஸ்கிருதத்துல நீங்க சொல்ற மந்திரம்லாம் துபாக்கூர் அப்படின்னு யாராவது ஒருத்தன் சொன்னான்னா அவனை நம்ம அடிக்கலாம். ஏய் அவன் அவங்க இடத்துல உட்காந்து சொல்லி கொடுத்துருக்காப்ல, உனக்கு என்ன பிரச்சனை, போய் அவன் வேலையை பார்த்துட்டு உன் வீட்டுக்குள்ள வந்தானா அப்படின்னு நம்ம கேள்வி கேட்கலாம். ஆனா நீங்க ஒரு அரசு பள்ளிக்கூடத்துல உள்ள உட்காந்து சொல்லி தரீங்கும் போது கேள்வி எழுப்பப்படும். ஏன்னா அங்க எல்லா மதத்தை சார்ந்த, எல்லா சமயத்தை சார்ந்த, எல்லா நம்பிக்கைகளுடைய பெற்றோர்களுடைய மகன்கள் மகள்கள் அங்க படிக்கிறாங்க. இதுதான் இங்க கேள்வி. சோ இது எல்லாமே சட்ட ரீதியாக இதுக்கான இவங்க போடக்கூடிய இந்த ப்ரொட்டஸ்டோ, நீங்க மஹாவிஷ்ணு மீது எடுத்த நடவடிக்கை தவறுனோ, இவங்க சொல்லக்கூடியதுக்கு எந்த ஒரு சட்ட ரீதியான ஒரு அணுகுமுறையும் இல்லை அவங்க கிட்ட. அவங்க சும்மா ஏதோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. பட் ஆனா சட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா அவர் செஞ்சது தவறுதான். அந்த பள்ளி ஆசிரியை முதற்கொண்டு எல்லார் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆனா அந்த அரெஸ்ட் ஒரு ஏர்போர்ட்ல போய் ஏன் அரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா, ஏர்போர்ட்ல இருந்து வந்தாரு அவர், ஆஸ்திரேலியா போயிருக்கேன், நான் ஆஸ்திரேலியால இருக்கிறேன், ஹலோ கைஸ் I am இந்த ஆஸ்திரேலியா, என்ன என்னை தேடிட்டு இருக்கீங்களாமே அப்படி இப்படின்னா சத்தாப்பா வீடியோ போட்டாப்ல அவர். ஏதோ நான் வந்துருவேன் இந்த இத்தனை டைம்ல இந்த மணிக்கு நான் ஏர்போர்ட் வருவேன் அவர் சொன்னார். அந்த டைமுக்கு அந்த ஏர்போர்ட்ல அவர் வர ஃபிளைட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, அவரை தூக்கி போயிட்டாங்க, அவ்வளவுதான். ஏர்போர்ட்டில் சென்று அவரை அரெஸ்ட் செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு சீமான் கேட்கிறாரு. சரி ஓகே அண்ணே எங்க இருக்கீங்க? ஓ ஏர்போர்ட் அண்ணே வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரிஃப்ரெஷ்லாம் ஆயிட்டு பூரி மசால் கிசால் சாப்பிட்டு, அம்மா வடை வீட்டுல சூப்பரா செய்வாங்களாமே உங்க வீட்டுல, அதெல்லாம் சாப்பிட்டு அப்புறம் ஃபோன் பண்ணுங்க, நான் வரேன், ஃப்ரீயா இருக்கும்போது ஒரு சாயந்தரம் 5:30 6 மணிக்கா நான் சீதா வாக்கிங் வருவேன், அந்த டைமுக்கு நான் வரவான்னு போலீஸ் ஃபோன் போட்டு பேசுறதுக்கு என்னன்னு எனக்கு புரியல. வந்தாரு ஏர்போர்ட், உடனே ஏர்போர்ட்டில் குண்டு கட்டாக தூக்கிய போலீசார் அப்படி இப்படின்னு சொல்லி அதை வந்து இந்த மீடியா கிளப்பி விட்ட உடனே அதை வந்து எல்லாரும் அப்படி பேச ஆரம்பிச்சாங்க. அது சாதாரண அரெஸ்ட். ஏர்போர்ட்ல வந்தார், வந்தோடனே ஐயா வாங்க கிளம்பலாம், நீங்க இங்க இருக்க வேண்டிய இடம் இது இல்லை, வேற ஒரு இடம் உங்களுக்கு இருக்கு வாங்கன்னு கூட்டிட்டு போயிட்டாங்க. அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இதுதான் வந்து இந்த பக்கத்துடைய செய்தி. இன்னொரு பக்கம் இது தமிழக அரசினுடைய அரசியல் தூண்டுதலின் பேரில் நடக்கப்படுதா, இதுதான் சாக்குன்னு போட்டு அடிக்கிறாங்களா அப்படின்னா இதை ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒண்ணு, நாங்க பிஜேபியோ இல்ல RSSையோ இல்ல இந்து சமயங்களை சார்ந்த இந்த மாதிரி நம்பிக்கைகள் செய்யக்கூடியவர்களை கேள்வியே கேட்க மாட்டோம், இது வந்து இந்துக்களுக்கான கட்சின்னு கிட்டத்தட்ட திமுக நீங்க அப்பப்ப சொல்றீங்க பாருங்க, இது வெளியே தாண்டா வந்துட்டு திராவிட கட்சி, உள்ளுக்குள்ள எல்லாம் அப்படித்தான் அப்படின்னு சொல்றீங்களே, நாங்க அப்படி கிடையாதுன்னு நிரூபிக்கிறதுக்காக ஒரு நடவடிக்கை ஆகும்னு நம்ம பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா திமுக எனக்கு ஒரு சான்ஸ் வேணும், எனக்கு வந்து இந்த பிஜேபி எங்கடா அடிக்கலாம், அந்த RSS இந்த இந்து நம்பிக்கைகளை கொண்டவர்களை, இவங்கெல்லாம் அந்த பிஜேபி பேக்கிங்ல இருக்கக்கூடியவங்களை எங்கெல்லாம் அடிக்கலாம். ஏன்னா இது வந்து ஒரு அரசியல் தான். 2026 எலெக்ஷன் வரப்போகுது. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த தமிழ்நாட்டில் நாங்கள் எப்போதும் அனுமதிக்கவே மாட்டோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை DMK இன்னைக்கு மேக் பண்ணுது அப்படின்னா இதுவும் ஒரு பொலிட்டிக்கல் சினாரியோ தான். 2026 எலெக்ஷனை நோக்கி செல்லக்கூடிய அனைத்து கட்சிகளும் செய்யக்கூடிய வேலைகள்ல இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கிடைச்சதுன்னா விட மாட்டாங்க, டக்குன்னு அதை யூஸ் பண்ணிப்பாங்க. அதை யூஸ் பண்ணிட்டாங்க அவங்க.
நீங்க துண்டா வந்து மாட்டிக்கிட்டீங்க, அது உங்களுடைய தப்பு அப்படித்தான் நம்ம சொல்லணும் இந்த இடத்துல மகாவிஷ்ணுவையோ இல்ல பிஜேபியோ ஆர்எஸ்எஸ்ஐயோ எல்லாரையுமே. ஸோ இதுதான் இதுல வந்து அரசியல் ரீதியா பார்க்கும்போது இது வந்து இப்படிதான் பார்க்கப்படணும். அடுத்ததான் நம்ம கடைசியா பார்க்க போறது என்னன்னா, எங்க ஐயா சொன்னதான் 2013 ஒருத்தர் போட்டுக்காப்ல யூடியூப்ல வீடியோ, என்னன்னு ட்விட்டர்ல ஏதோ வீடியோ யூடியூப் வீடியோ எடுத்து போட்டு விட்டுருக்கீங்க என்ன அப்படின்னு கேட்டா, அது ஒண்ணும் இல்லை தம்பி, இந்த மாதிரி 2013 பண்ணிருக்காங்க, அவங்களால கேள்வி வைப்பீங்களா, அவங்க தமிழக அரசு கேள்வி கேட்குமா, அவங்க நடவடிக்கை எடுப்பீங்க, இந்துக்கள்னா மட்டும் உங்களுக்கு இதுவா போச்சா, இந்துக்கள்னா மட்டும் இந்துக்கள்னா மட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கொந்தளிச்ச உடனே சரிண்ணே எந்த வருஷம் வீடியோ 2013 சப்புன்னு காதோட ஒண்ணு வச்சு 2013 வீடியோ இப்போ கொண்டு வந்து என்கிட்ட காட்டி நடவடிக்கை சொல்லி என்னைய பார்த்தா லூசு தெரியுதா இல்ல நீ லூசா அப்படின்னு கேட்டு அவர் சொல்றாப்ல, இங்க பாருங்க, நான் வந்து நீங்க ஒன்றும் நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்காக அதை வீடியோ எடுத்து போடல, இந்துக்கள் மட்டும் இதை செய்யவில்லை, இந்துக்களை தாண்டி பிற மதத்தினரும் இதை செய்திருக்கிறார்கள், மத போதகம் நடந்துள்ளது, இதை தமிழக அரசு அது DMK வா ஏடிஎம்கேவா அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா, இது நடந்திருக்கு அப்படிங்கறத இந்த இடத்துல நான் பதிவு செய்யணும், பதிவு பண்ணிருக்கேன், அவ்வளவுதான். நீ அரெஸ்ட் பண்ணு பண்ணாம அதை பத்தி எனக்கு என்ன, இப்ப நான் சொல்லிட்டேன்ல, பதிவு பண்ணிட்டேன்ல, கிறிஸ்டியன்களும் இதை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இன்னைக்கு அவங்களுடைய அந்த இந்த வீடியோ எவர் போட்டாப்லையோ அவருடைய எண்ணமாக இருக்குது. அதனால இந்த அரஸ்ட்டை ஒருவேளை இப்ப தமிழக அரசுனால எந்த கட்சி மாறி இருந்தாலும் கூட 2013 நடந்த நாகர்கோவில் இருக்கக்கூடிய அந்த சென்ட் ஜோசப் கான்வென்ட்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்கூல் நடத்தினது இப்ப அவங்க மீது நடவடிக்கை எடுக்க முடியும்ன்ற சட்டத்தில் இடம் இருக்குது அப்படின்னா தமிழக அரசு நிச்சயமாக சட்டத்தை எடுத்து அந்த நடவடிக்கை எடுத்து ஆகணும். ஏன்னா நீங்க அந்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னா அசந்து போயிருவீங்க, ஆடி போயிருவீங்க. இந்த இதெல்லாம் நீங்க வீடியோ எல்லாம் பாப்பீங்கல்ல, தலையை கை வச்சு டங்கு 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 டான்ஸ் ஆடி சுத்தி போய் கீழே எல்லாம் விழுக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி இந்த கிறிஸ்துவ மத போதகர்கள் ஒரு 4 பேர், நீ 10 பேர் புடி, நீ 10 பேர் புடா, புடி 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 அப்படின்னு சொல்லி சுத்தி நின்று அந்த ஒரு பெரிய ஒரு 30 40 50 மாணவிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஆளாளுக்கு ஒரு 5 பேர் 10 பேர் பிடிச்சவா காதை புடி, கழுத்தை புடி, நெத்தியை புடி, ஆறா டான்ஸ் அடிச்சு குதி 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 ஆட ஆரம்பிச்சிடுறாங்க. மறுபடியும் சொல்றேன், கேலி கிண்டல் முதல்ல நீங்க செய்யக்கூடாது யாருமே. ஏன்னா வந்து இது ஒவ்வொருத்தவங்களுடைய மதத்தை சார்ந்த மத உணர்வுகளை சார்ந்த ஒரு விஷயம், அதை நம்ம கேலி கிண்டல் என்னைக்குமே செய்யக்கூடாது. அது ஒரு பக்கம். ஆனாலும் அதே சமயத்துல அவங்க எப்படி ஆடினாங்கிறத நான் ஆடிதான் காட்டினேன், நான் கிண்டல் பண்ணல. அவங்க வந்து இப்படி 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 எல்லாம் ஆடி கீழே விழுந்துட்டாங்க, அதை நான் பண்ணி காட்டினேன், கிண்டல் பண்ணல இந்த இடத்துல. ஸோ அதனால அந்த மாதிரி ஆடி கீழே விழுந்துடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி பள்ளி மாணவிகள் பல பேர் டங்கு டிங்குன்னு அடிச்சு அந்த பக்கம் இந்த பக்கம் செவுத்துல சாத்தி கீத்தி கீழே விழுந்து கிடு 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 கிடு. அப்புறம் வந்தவர் சொல்றாப்ல கடைசியில் அந்த வீடியோல, பார்த்தீர்களா நம்முடைய ஆண்டவர் வந்து எப்படி நம்மளை வந்து இந்த குழந்தைகளின் வாயிலாக நம்மளிடம் பேசியுள்ளார் என்று அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி அவர் பேசுறாங்க. அதனால இது போன்ற அரசியல், இது போன்ற ஆன்மீக விஷயங்களை வந்து உங்களுடைய வளாகத்துக்குள்ள உங்களுடைய கட்டமைப்புக்குள்ள இடத்துல அங்க நீங்க பண்ணீங்கன்னா அது கேள்வியாகவே எழுப்பப்பட போறது இல்லை. கிண்டல் பண்ணுவாங்க, 10 பசங்க வீடியோ போடுவாங்க, ட்ரால் பண்ணுவாங்க, வியூஸ் போவாங்க, அவங்களுக்கு காசு சம்பாதிச்சு போயிடுவாங்க உங்களை வச்சு, அவ்வளவுதானே தவிர மற்றபடி உங்களை வந்து யாருமே பண்ணக்கூடாதுன்னு சட்ட ரீதியா சொல்ல முடியாது. ஆனா ஒரு பள்ளி வளாகத்தை எப்படி நடந்துச்சு, அவங்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், இதை வந்துட்டு அனுமதிச்ச அந்த பள்ளி மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அது இத்தனை வருஷம் கழிச்சுமே கூட நடவடிக்கை எடுக்க முடியுமான்ற சட்ட ரீதியான விஷயம் எனக்கு இப்ப தெரியல, யார்ட்டையா கேட்டாதான் தெரியும், எனக்கு தெரியல. அப்படி எடுக்க முடியும் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து இப்ப அதை எடுத்தாக வேண்டிய கட்டாயம் தமிழக அரசுக்கு இருக்கு. அப்பதான் உண்மையாவே தமிழக அரசு பரவாயில்லப்பா பல வருஷம் கழிச்சு இருக்குதுன்ற நியூஸ் சொன்னாலும் கூட எங்க மீது மட்டும் இல்ல, நீங்க அவங்க மீது நடவடிக்கை எடுப்பீங்க. அப்ப சரி ரைட் ஓகே உங்க மன்னிச்சு விட்டுறேன், மன்னிச்சா விடல விடுறேன் அப்படின்னு சொல்லி இந்துக்கள் சொல்லுவாங்க. அது வந்துட்டு அரசியல் ரீதியாக நீங்க பார்க்கும் பொழுது கண்டிப்பா இதுக்கு மீதான என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறத தமிழக அரசு பார்த்தே ஆக வேண்டும். இதுதான் வந்து இந்த விஷயங்கள் நடந்திருக்கக்கூடியது. ஸோ அதனால குண்டலினியை எப்படி ஆக்டிவேட் பண்றதுங்கிறத நீங்களும் அனைவரும் சென்று கற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏன்னா வந்து ரிஷிகள், முனிகள், அகத்தியர்கள், இவர் அவரு நிறைய பேர் சொல்றாங்க. ஏதோ என்னென்னமோலாம் புத்தகத்துடைய பேரு, மனுஸ்மிருதி, மனு நீதி என்னென்னமோ சொல்றாங்க. அதுல எல்லாம் இருக்கக்கூடிய அந்த புக்ல எல்லாம் இருக்கக்கூடிய அதெல்லாம் எழுதியிருக்குனாலே அப்ப நான் அதை நம்ப மாட்டேன்னு சொல்லக்கூடிய கூட்டமா நீங்க இருக்கலாம். பட் சில பேர் அதை நம்புவாங்க. நம்புறவர்களாக இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து இன்னிலேருந்து ஆரம்பிங்க. எனக்கு என்ன 10ஆம் தேதி செப்டம்பர் 2024, 2036ல குண்டலினி ஆக்டிவேட் பண்ணி எனக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற இந்த வானத்து மேல பார்த்து நீங்க போயிட்டே இருக்கணும். நான் உங்களை பார்த்து சந்தோஷப்பட்டு ஹாய் காட்டணும் உங்களுக்கு நான், ரைட்டா? இந்த சேனல் மூலமாக இந்த வீடியோவை பார்த்து நீங்க இந்த மோட்டிவேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்ற அந்த பேர் எனக்கு அன்னைக்கு கிடைச்சதுன்னா 12 வருஷம் கழிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எனக்கு. அதனால தயவு செய்து எல்லாரும் போயிட்டு ஆக்டிவேட் பண்ணுங்க. என்னடா ஏதோ ஜியோ சிம் ஆக்டிவேட் பண்ற மாதிரி இவன் பேசிக்கிருக்கான்னு நினைச்சு யாரும் நினைச்சு அதை ரொம்ப இதுவா எடுத்துக்காதீங்க. தயவு செய்து சீக்கிரம் போய் ஆக்டிவேட் பண்ணுங்க. Kundalini activation mode starts.